தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது இரண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நிலைநிறுத்தி ஆசீர்வதிப்பார் என்பதே. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியான ஏசாயாவின் மூலமாக சொல்லுகிற வார்த்தைகள் என்னவென்றால், அசீரியா ராஜாவாகிய சனகெரிப் என்னுடைய ஜனங்களுக்கு விரோதமாக வந்து தன்னை குறித்து அவன் பெருமையும் கர்வமும் அகங்காரமான வார்த்தைகளை அவன் என்னதான் பேசினாலும் அவன் இந்த நகரத்திற்கு விரோதமாக வருவதுமில்லை, உங்களுக்கு எந்த ஆபத்தும் பாதிப்பும் இருப்பதில்லை என்றார். அது மாத்திரமல்லாது கர்த்தர் தம்முடைய ஜனங்களை எப்படியாக ஆசீர்வதிப்பேன் என்றும் சொல்லுகிறார். அதாவது, நான் யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுக்கும்படி நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்கிறார். கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தரையே நம்பி விசுவாசிக்கும் போது சரியான தக்க சமயத்தில் அவர்களை நிலைநிறுத்தி ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார், வளரச் செய்கிறவருமாகவும் இருக்கிறார். பிரியமானவர்களே, எல்லாம் கால தாமதமாகிவிட்டது என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தம்மை விசுவாசிக்கிறவர்களை கர்த்தர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. அநேக சவால்களையும் எதிர்ப்புகளையும் நாம் சந்தித்தாலும் கர்த்தரே நம்மை நிலைநிறுத்தி பூரணமாக ஆசீர்வதித்து கனி கொடுக்கிறவர்களாக நம்மை வளரச் செய்வார். ஆழமாக வேரூன்றி நிற்கும்படியாகவும் செய்வார். ஆகையால் நாம் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய வாக்குத்தத்தங்களை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளையே சார்ந்து கொண்டு தொடர்ந்து முன்னேறும்படியாக கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.